பெண்களே இறந்தவர்களின் நகைகளை அணிந்திருக்கிறீங்களா? அப்போ ஆன்மீக ரீதியா அது உங்களுக்கு எப்படி வேலை செய்து பாருங்கள். வீட்டில் நம் முன்னோர்கள், அம்மா, மாமியார், பாட்டி ஆகியோரால் அணிந்த பழைய நகைகள் எப்போதும் ஒரு பாரம்பரிய உணர்வும் நினைவுகளும் மதிப்பின்மையும் கொண்டவை. அந்த நகைகளை அணிவது ஒரு பெருமிதம் கூடமாகும். சில சமயம் அம்மாவால் அணிந்த சங்கிலி, மாமியாரின் வளையல் அல்லது பாட்டியின் பசலை நிற கம்பி போன்றவை ஒரு மகளின் திருமண நகையாக மாற்றப்படும். இதை ஒரு பொருளாதார ரீதியிலும் உணர்வு பூர்வமான தொடர்பாகவும் பார்க்கலாம். ஆனால் இந்த உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சில இருக்கின்றன என்பதை நாம் பெரும்பாலும் கவனிக்க மறந்துவிடுகிறோம். குறிப்பாக இறந்தவர்களின் நகைகளை மீண்டும் பயன்படுத்துவது சில சமயங்களில் நம் வாழ்க்கையின் அமைதியை குலைக்கும் அபாயத்தை உருவாக்கக்கூடும். அம்மா, மாமியார், பாட்டி என நம்மை சீராக வளர்த்தவர்கள் அணிந்திருந்த நகைகளை நாம் மீண்டும் அணிவது வழக்கமானது. ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அந்த நகைகள் நம் கையில் வந்தவுடன் அது வெறும் தங்கம், வெள்ளி, வைரம் என பார்க்கக்கூடிய பொருட்கள் அல்ல. அது ஒரு ஆளின் சுவாசத்தையும் நினைவுகளையும் வாழ்க்கையின் அதிர்வுகளையும் தாங்கியிருக்கும் ஆன்மீக உறவு பொருளாகவே மாறிவிடுகிறது. இதில் முக்கியமானது தாலி. தாலி என்பது ஒரு பெண் அணியும் நகையல்ல, அது ஒரு திருமண உறவின் ஆன்மீக சின்னம். உயிரோடும் நேசத்துடனும் உயிர் வாழ்ந்த ஒருவரின் தாலியை மீண்டும் அணிவது என்பது அந்த உறவின் ஆன்மா சார்ந்த பிணைப்பையும் தொடர்வது போலாகும். இது புதிதாக மனம் புரிந்த வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய சக்தி நிலைகளை ஏற்படுத்தும். உதாரணமாக, சில குடும்பங்களில் புதிதாக மனம் புரிந்த பெண்கள் இறந்த தாயின் அல்லது மாமியாரின் தாலியை மீண்டும் தொங்க வைப்பதுண்டு. ஆனால் அந்த தங்க தொகுப்பில் பழைய உறவின் நினைவுகள், ஆன்மா நிலைகள், தீராத ஆசைகள், விருப்பங்கள் போன்ற சக்திகள் பதிந்திருக்கும் என நம் முன்னோர்கள் கருதினார்கள். இவை புதிய வாழ்க்கைக்கு தீங்கு விளைவிக்க கூடும் என அழுத்தம், குழப்பம், உறவு சிக்கல்கள், சமாதானமின்மை போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடும் என பல ஆன்மீக ஆலோசகர்களும் கூறுகின்றனர். ஆனால் இறந்தவரின் நகைகளை மீண்டும் பயன்படுத்தும் முன் சில நடவடிக்கைகள் அவசியம். அந்த நகைகளை ஒரு புனித நாளில் கும்பிட்டு முறையில் சுத்திகரிக்க வேண்டும். விரும்பினால் அந்த நகையை உருக்கி புதிய வடிவத்தில் மாற்றி அணியலாம், அல்லது அந்த நகையை தூய நிலையில் வைக்கவும் நேரடி பயனில் தவிர்க்கலாம். நகைகள் என்பது நம் பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கலாம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் சக்திகளை நாம் உணராமல் வாழும் பொழுது எதிர்மறையான அலைவரிசைகள் நம் வாழ்வில் புகுந்து விடலாம். குறிப்பாக இறந்தவர்களின் தாலி அது நம் உயிரியல் மட்டுமல்ல, ஆன்மீக பாதைகளையும் பாதிக்கும் என்பது நிச்சயம். எனவே அந்த தாலியை மீண்டும் பயன்படுத்தும் முன் அதன் பின்னணியும் பாரம்பரிய அறிவும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம் நம்பிக்கைகளுக்கு அடிப்படையாக ஆன்மீக அறிவும் ஒழுங்கும் இருந்தால் நம் வாழ்க்கை நிச்சயம் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்தவையாக இருக்கும்.